பிடிச்ச நடிகர் யாரு சார்? கேப்டன் அவர்கள் மேல ஒரு தனி பிரியம் இருந்ததுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது மாதேஸ்வரன் மலைக்கு கீழே ஒடுக்காப்பள்ளம் என்கிற ஒரு இடத்துல கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற படத்தை அவர் பார்த்துருக்கிறாரு. இது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம் தொண்ணூறு தொண்ணூறு அந்த காலகட்டங்கள் தான் நான் நினைக்கிறேன். அப்போல்லாம் அவர் காடுகளில் பரிணமித்த காலகட்டங்கள். ஐயா ஏப்பா நம்மளை பற்றி படம் நான் ஆசை ஆசையாக போய் பார்த்தப்பா, நம்ம கதைக்கு அதுக்கு ஜாம, ஆனால் நல்லா நடிச்சிருக்காப்பா அந்த ஆள். யார அந்த மன்சூர் அலிகானை சொல்லுவார், நம்ம வேஷம் ஏப்பா எந்த பொம்பளை புள்ளப்பா காட்டுக்குள்ளே இருக்குது, நம்ம ஆட்டமாக தேரோட்டமான பொம்பளைகளோட ஆடுற மாதிரியே வச்சுருக்காங்கப்பா, யாருப்பா அந்த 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 படத்தை எடுத்தவன் அவன் கண்டா விழிப்பேன் கூட்டிகிட்டு வாய் கண்டாந்தனமாக வெட்டி போடுவோம் அப்படிம்பார். ஆனால் விஜயகாந்த் அவர்கள் மீது தனியாத தாகம். ஏன்னா அந்த போலீஸ்கார் இப்போ அவர் சொல்லுவார், என்ன சொல்லுவார், நான் அந்த போ இந்த அரக்க பசங்க இருக்காங்க இல்லை போலீஸ்கார பசங்க இப்போ இருக்கிற மாதிரியா இருக்கான் அவன் பாரு, எவ்வளோ நேர்மையாக ஒருத்தனை பிடிக்கிறதுக்கு போராடுறான் பாரு, அந்த நடிப்பு இருக்கு பாரு, அந்த அசாத்தியான நடிப்புப்பா, அந்த நடிகரை நம்ம பார்த்துடணுப்பா அப்படிம்பார். விஜயகாந்தின் மீது தனியாத பற்று அவருக்கு உண்டு. ஏன்னா அந்த படத்துக்கு தலைப்பே கேப்டன் பிரபாகரன் என்று பேர் வச்சதுனால அந்த பேர் வந்து அவரை மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு தான் சொல்லலாம். அவர் சொல்லுவார், ஏப்பா நம்ம தம்பி இப்படியாப்பா போல்டாக இருக்கும், ஆனால் தம்பி மாதிரியா இருக்காப்பா அந்த ஆள் அப்படின்னு விஜயகாந்தை.